அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி எக்ஸ்எல்லு, சென்சார் இல்லாத வண்டி இது. சிங்கிள் ஓனர் வண்டி. டிஎன் எழுபத்தி எட்டு எஸ் ஐம்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்று வண்டி நம்பர் இது. சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. எஃப்சி ரெண்டு வருஷம் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு பத்து மாதம் லைவில் இருக்குது. சென்சாரே இல்லாத வண்டி தான் இது. டீசல் வண்டி இது. டாடா ஏசி எக்ஸ்எல், ஒரு அடி தொட்டி நீட்டமாக இருக்கும். வண்டி நல்லாயிருக்கும். இது லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான் இது. இந்த வண்டி உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா பாருங்கள், லைவாக நம்பர் வந்துட்டுருக்கு. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். சப்போஸ் இந்த வண்டி வேணால் எங்களுக்கு தோஸ்து, பிக்கப்பு இந்த மாதிரி வண்டி வேணாலும் அந்த வண்டி நம்மகிட்ட இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம். டாடா ஏசி எக்ஸ்எல் சாதா இன்ஜின் இது, சென்சார் கிடையாது. லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். உள்ளே இன்டீரியரு, சீட் கவரு எல்லாமே நல்லாயிருக்கும். அடிபடாத வண்டி. டிஎன் எழுபத்தி எட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இது. இது நீங்கள் தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட்டும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். லோனுக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, பேன் கார்டு, லைசன்ஸ் இது இருந்தால் போதும். நன்றி.